இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்ல உள்ள பென்ஷன் பணத்தை எடுக்கிறதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது சிக்கல் ஒன்று கிரியேட்டட் ஆயிருக்குது. அந்த சிக்கலை பத்தின டீட்டெயில் தான் இன்னைக்கு ஃபுல்லாவே ரிவ்யூ பண்ண போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் ஒரு சிலர் நம்மளோட வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணி எப்போ கிளைம் பண்ணலாம், கிளைம் பண்ணக்கூடாது, இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சில ரூல்ஸை இப்போ பிஎஃப்ல இருந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PF அக்கௌண்ட்ல நிறைய அப்டேட்டும் வந்துட்டு இருக்கு. அது ரிலேட்டடான புது புது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரூல்ஸும் இப்போ லான்ச் ஆகிட்டு இருக்குது. இந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே பற்றி ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஷார்ட்டாக சொன்ன ஒரு விஷயத்தை தான் இங்கே ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களோட பென்ஷன் பணத்தை எடுக்கிறதுல வரப்போகிற அந்த சிக்கலை தான் இன்னைக்கு வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF pension அமௌண்ட்டை கிளைம் பண்றதுல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஒரு கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆனதுமே எவ்வளோ நாள் வெயிட்டிங் பீரியட்ல நம்ம ஃபுல் கிளைம் வந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட்டிங் பீரியட் 2 மந்த் தான். நம்ம வந்து ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் ஒர்க் பண்ணதை வச்சு நான் சொல்றேன். ஒரு கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணிக்கேன், கம்பெனி விட்டு ரிலீவ் ஆயிட்டேன். இப்போ நான் என்னோட ஃபுல் பணத்தையும் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும்னா குறைஞ்சபட்சம் 2 மந்த் வெயிட் பண்ணணும். அந்த 2 மந்த் முடிஞ்சதுமே நம்ம அக்கௌண்ட்ல நம்மளோட கம்பெனி சைட்ல இருந்து டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. இன்கேஸ் அவங்க அப்டேட் வந்து பண்ணல அப்படின்னா நம்மளே மேனுவலா ஆன்லைன்ல அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி அப்டேட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல போயிட்டு நம்ம வந்து ஃபார்ம் நம்பர் 19 and 10C இந்த ரெண்டையும் தான் வந்து கிளைம் பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் ஃபார்ம் 19 தான் கிளைம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் 10C claim பண்ணணும். இதுதான் ரூல்ஸ். ஸோ இப்படி கிளைம் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாளையில இருந்து அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 45 நாளைக்குள்ள அமௌண்ட் வந்து செட்டில் ஆயிரும். ஆனா இப்போ கொடுத்துருக்கிற ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு ரூல்ஸை லான்ச் பண்ணாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுமே வெயிட்டிங் பீரியட் 2 மந்த் இருந்ததுல அதை வந்து இன்னுமே கம்மி பண்ணி 1 மந்த் இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுக்கு அப்புறம் எங்குமே வேலை கிடைக்காம இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபினான்சியலா ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த 2 மந்த் வெயிட்டிங் பீரியடை 1 மந்தா கம்மி பண்ணாங்க. 1 மந்த்லேயே நம்ம ஃபுல் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நம்ம ட்ரை பண்றதுக்குள்ள அடுத்த ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த ரூல்ஸ் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 2 மந்த் கழிச்சதுக்கு அப்புறமா இல்ல 1 மந்த் வைங்களேன், அந்த 1 மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஃபார்ம் நம்பர் 19 கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா 10C claim பண்றதுல தான் இங்க வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. 10C claim பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ப்ரீவியஸ் இயர்லாம் எப்படி இருந்ததுன்னா வெறும் 2 மந்த் கம்ப்ளீட்டட் ஆனதுமே நம்ம வந்து 10C claim பண்ணிக்கலாம். ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 10C claim பண்ணணும்னா 36 மாசம் நீங்க வந்து வெயிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி புது ரூல்ஸை வந்து இப்போ வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இது வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் என்னோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணியிருக்கேன். இதுல ஃபார்ம் நம்பர் 31 வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இதில் வந்து ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரீசன் ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ கொடுத்துருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 13 ரூல்ஸையும் சிம்பிளிஃபை பண்ணி 3 ரூல்ஸாக கொண்டு வந்திருந்தாங்க. இதை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கல்வி, திருமணம், அதுக்கப்புறம் வந்து மருத்துவம், இந்த 3 ரீசனை செலக்ட் பண்ணி நம்ம வந்து 75% அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து அப்ரூவ்டு மட்டும்தான் ஆயிருக்குதே தவிர இன்னும் வந்து வெப்சைட்டில் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணலை. இதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்குள்ள நீங்கள் வந்து உங்களோட PF full அமௌண்ட்டையும் நீங்கள் வித்ட்ரா வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட், அதாவது pension plus employee plus employer share, இது எல்லாமே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களால் ஃபார்ம் நம்பர் 19 மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும். 10Cயை கிளைம் பண்ணுறதுக்கு அடுத்த 3 வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரியான ஒரு ரூல்ஸை தான் இப்போ வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். என்ன ரீசன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாஸ்புக்கை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் கான்ட்ரிபியூஷன் எல்லாமே டெபாசிட்டட் ஆயிருக்குல்ல. ஸோ இப்போ வந்து ஒரு 36 மாதம் நம்ம பென்ஷன் பணத்தை எடுக்கிறத வந்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து கொண்டு வருதுல. அந்த தேவையில்லாத ஆணி அப்படின்னு வந்து எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து பாருங்க, employee share plus employer share அப்படின்னு ஒரு அமௌண்ட் கிரெடிட்டட் ஆயிருக்குல்ல. இந்த ரெண்டு அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் வட்டி அப்படிங்கிற ஒன்று வந்து கிரெடிட்டட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களோட ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க, அந்த கம்பெனில இருந்து ரிலீவ் ஆயிட்டீங்க. ஆனா ஃபுல் PF பணத்தையும் வித்ட்ரா வந்து பண்ணல, ஒரு 4 வருஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த 4 வருஷத்துக்குமே உங்களுக்கு வட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட்டட் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் வந்து நீங்க கம்பெனியை விட்டு நின்னதுக்கு அப்புறமா வட்டி டெபாசிட் வந்து பண்ண மாட்டாங்க, அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணாங்க, ரீமாடிஃபிகேஷன் பண்ணி உங்களோட PF பணத்தை நீங்க வித்ட்ரா வந்து பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு வட்டி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக டெபாசிட்டட் ஆகிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு ஒரு ரெவன்யூ அதுல இருந்து ஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் ரூல்ஸ். இதுல இருக்கிற பென்ஷன் ஒரு அமௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த பென்ஷன் அமௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட வட்டி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த பென்ஷனை எப்படி கால்குலேட்டட் வந்து பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு. இதை பத்தி நம்ம பழைய வீடியோஸ்ல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஃபார்முலா உண்டு. நீங்க வந்து எவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணிருக்கீங்களோ அந்த ஒர்க்கிங் இயருக்கு நேரு ஒரு நம்பர் வந்து இருக்கும். ஸோ அந்த நம்பரால மல்டிப்ளை பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பென்ஷன் நம்ம வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இதில் வந்து வட்டி அப்படிங்கிறது ஒரு ரூபா கூட உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபார்ம் நம்பர் 19 வந்து கிளைம் பண்ண முடியாதுப்பா, ஒரு 36 மாசத்துக்கு ஹோல்டு பண்றோம் அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் வந்து நம்ம மேல அக்கறைப்பட்டு நம்மளோட பணத்துக்கு ஒரு ரெவன்யூவை வந்து ஜெனரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையில இந்த பணத்தை ஹோல்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ 36 மாசத்துக்கு உங்களோட அந்த PF பணத்தை வந்து ஹோல்டு பண்றாங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா எம்ப்ளாய் பிளஸ் எம்ப்ளாயர் ஷேர் இந்த ரெண்டு அமௌண்டோட டோட்டல் அமௌண்ட் 1 லட்ச ரூபாய் இருக்குதுன்னு வைங்களேன். 36 மாசம் கிட்டத்தட்ட 3 வருஷம். இந்த 3 வருஷம் உங்களால கிளைம் பண்ண முடியாதுன்னா இந்த 3 வருஷத்துக்கு உங்களுக்கு 24,000 ரூபாய் வட்டி மட்டுமே கிரெடிட்டட் ஆகும். அப்போ வந்து இதை வந்து ஒரு நல்ல மெத்தட் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அப்போ நமக்கு வந்து 3 வருஷம் வெயிட் பண்ணா அந்த 3 வருஷம் வெயிட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ரெவன்யூ வந்து ஜெனரேட் ஆகும், நம்மளோட அக்கௌண்ட்ல நிறையவே வந்து வட்டி வந்து டெபாசிட்டட் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வந்து PF பணத்தை வந்து எடுத்து வேற ஒரு பேங்க்ல கொண்டு டெபாசிட் வந்து பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க எந்த பேங்க்ல கொண்டு டெபாசிட் வந்து பண்ணாலும் மேக்ஸிமம் உங்களுக்கு 6% மேல இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த பேங்க்லையும் கொடுக்க மாட்டான். இதை தவிர பிரைவேட் ஃபினான்ஸ் கம்பெனி நிறைய இருக்கு, அதுல கொண்டு டெபாசிட் வந்து பண்ணா 9% வரைக்கும் தரேன்னு சொல்றான். ஆனா அது எப்ப வேணாலும் எடுத்துட்டு ஓடி போயிருவான். அதனால அது சேஃப் அண்ட் செக்யூரும் கிடையாது. நீங்க வந்து PF பணத்தை எடுத்து இன்னொரு பேங்க்ல கொண்டு டெபாசிட் வந்து பண்ண போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து பணம் எதுவும் தேவையில்லை அப்படின்னா அந்த அக்கௌண்ட்ல அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இதுலயே உங்களுக்கு அதிகமான வட்டி வந்து கிடைக்கும். குறைஞ்சபட்சம் இப்பவே 8.115% வரைக்கும் இப்போ வந்து வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஃபியூச்சர்ல இந்த வட்டி வந்து பாத்தீங்கன்னா 8.2, 8.3, 8.4 அப்படி எப்படி வேணாலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா PF பணத்தை வித்ட்ரா பண்ணி வேற ஒரு பேங்க்ல கொண்டு டெபாசிட் வந்து பண்ணாதீங்க. அந்த மாதிரி டெபாசிட் வந்து பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த இதுலேயே மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு வட்டி வந்து கிரெடிட்டட் ஆகும். இதனால உங்களுக்கு நிறைய ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனா நம்மளோட கவர்மெண்ட் இப்போ கொடுத்துருக்க ரூல்ஸ் படி பென்ஷனை தான் ஹோல்டு பண்றாங்களே தவிர எம்ப்ளாயி எம்ப்ளாயர் ஷேரை ஹோல்டு பண்ணல. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பணத்தை நம்ம ஈஸியாக வித்ட்ரா வந்து பண்ணிடலாம். ஆனா இந்த பென்ஷன் பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ரூபாய் கூட வட்டி கிரெடிட்டட் ஆகாது. அப்போ என்ன ஆணிக்கு நம்ம வந்துட்டு 36 மாசம் வெயிட் பண்ணணும் சொல்லுங்க. ஸோ இந்த 36 மாசம் வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பென்ஷன் பணம் நான் வந்து இப்போ ஒரு 2 வருஷமோ இல்லை 3 வருஷமோ ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னோட பென்ஷன் பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு நான் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடலாம். அந்த பென்ஷன் பணம் இருக்கிறதுனால எனக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு தான் இது யூஸ். இந்த பணத்தை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணி ரொட்டேஷன் பண்ணுவாங்க. ஆனா இதனால நமக்கு ஒரு பைசா கூட வட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து டெபாசிட்டட் ஆகவும் ஆகாது. நம்ம 36 மாசம் வெயிட் பண்றதுனால ஒரு பைசா நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு தான் இந்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு வந்து தெரியல. இந்த ரூல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏற்கனவே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிட்டிங் பீரியட் அப்புறம் PF பணத்தை ஆன்லைன் கிளைம் பண்றது அப்படிங்கிற ஒரு மெத்தட் வர்றதுக்கு முன்னாடி எப்படி கிளைம் பண்றதுன்னு தெரியாமையே நிறைய பேர் அவங்கவுங்க பணத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுவே இன்னும் கோடிக்கணக்கில் வந்துட்டு கவர்மெண்ட் கஜானாவில தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ரூல்ஸை போட்டு இன்னும் நிறைய பேரோட பணத்தை வந்து ஆட்டை போடுறதுக்கு தான் இது பிளான் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. ஏன்னா இன்னும் வந்து 36 மாதம் கழிச்சு தான் நீங்கள் PF பணத்தை வந்து எடுக்கணும்னா அந்த 36 மாசத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம வந்து இருக்கலாம், இல்லை நம்ம இறந்தும் போகலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த 36 மாசம் கழிச்சு நம்ம வந்து இறந்து போயிட்டோம் அப்படின்னா அப்போ இதை கிளைம் பண்றதுல அடுத்த ஒரு பிரச்சனை வந்து வரலாம். அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் கிளைம் பண்ண முடியுமா? அப்போ எத்தனை பேரோட பணம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும்? ஸோ இதனால எவ்வளோ மணி வேஸ்ட் ஆகும்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பணம் தான், நம்மளோட பணம் தான் உள்ள கிடக்குது. கவர்மெண்ட் எந்த விதத்துலையும் நமக்கு பணம் வந்து டெபாசிட் வந்து பண்றது கிடையாது. ஸோ இது வந்து 36 மாசம் வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாததுதான். இப்போ நம்மளோட எம்ப்ளாயர் சாரை ஹோல்டு பண்றதுனால 36 மாசத்துக்கு நமக்கு ஒரு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஆனால் பென்ஷன் பணத்தை ஹோல்டு பண்றதுனால ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போற நியூ ரூல்ஸ். ஸோ இப்போ இதை பற்றின ஒரு டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வீடியோக்கு என்னென்ன கமெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறத நான் வந்து பார்ப்பேன். ஏன்னா இப்படி ஒரு தேவையில்லாத ரூல்ஸை வந்து கவர்மெண்ட் கொடுத்து மக்களோட பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இது ரூல்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.